அடியே ஸ்னேகா, எப்ப பாரு லீவ் விட்டு அந்த ஸ்கூல்ல இருக்க பிள்ளைங்க கிட்டயே போனை பேசிக்கிட்டே கிடக்க. அதான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக போறேல, அங்க போய் பேசிக்கோவேன். ஏண்டி உனக்கு ஏண்டி வயிறு எரியுது? வேணும்னா உன் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே. நீ சும்மா ரீல்ஸ் பாக்குறக்காண்டி என்கிட்ட போனை கேக்குற, அப்படித்தானே? நானாச்சும் ரீல்ஸ் தான் பார்ப்பேன், உன்ன மாதிரி எப்ப பாரு ஃபோன் பேசிக்கிட்டேவா இருப்பேன். அடியே நாளைக்கு ஸ்கூல் ஓபன் பண்ணிட்டு அந்த அம்மா கையிலேருந்து ஃபோனை வாங்குறதே பெரிய விஷயமா போயிருண்டி. அதுதாண்டி இன்னைக்கே ஃபோனை கேட்குறேன், ப்ளீஸ் டி. அப்புறம் எனக்கு மட்டும் அம்மா டெய்லி ஃபோன் தருமோ? நானும் இன்னைக்கு யூஸ் பண்ணாதானே உண்டு. ஏண்டி ஸ்னேகா, நீனாச்சும் ஃபோன் பேசிட்டு தானே இருக்க, அவகிட்ட நாளைக்கும் கூட போய் பேசலாண்டி. ஏண்டி இப்படி பண்ற? இங்க பாரு, வேலையை பார்த்துட்டு போ, இல்லைன்னா அம்மாவை கூப்பிட்டுருவேன் பாத்துக்க. ஆமா ஆமா, இந்த வீட்ல யார் தான் எனக்கு சப்போர்ட் பண்றா? நீ தான் என்ன சொன்னாலும் நம்பிடுறாங்களே. தெரியுதுல, வேலையை பார்த்துட்டு போ. அடியே என்னடி அப்பா நொய்யி நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடக்கீங்க? அம்மா நீயே கேளு, உன் மகளுக்கு போனு யூஸ் பண்ண வேணுமா? அதுவும் இந்த ரீல்ஸ பார்த்து பார்த்து நெட்ட காலையில பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிடுறா. ஏண்டி இந்த மனுஷன் வீட்டுல டிவியும் வாங்கி வைக்கல. நானே அந்த பொழுது அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாடகத்தை கீழத்தை பாக்குறேன், அதையும் பொழப்ப கெடுக்குறீங்க நெட்டை தீர்த்து. ஒழுங்கா ரெண்டு பேரும் போனை கீழே வச்சிருங்க, இல்லைன்னா தொடப்ப கட்டையாலேயே அடிப்பேன் பாத்துக்கோங்க. போதுமாடி, உன் ஆசை தீந்துருச்சா? அம்மா வந்து கத்துன்னு சொல்லிதானே நீ இந்த கத்து கத்துன அம்மாக்கு கேக்குற வரையும். அடியே ரெண்டு பேரும் சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா? போனை கொடுத்துட்டு போய் அவ அவ வேலையை பாருங்கடி. அடியே சிங்க்ல துணி கிடக்கு, வாஷிங் மிஷின்ல பாத்திரம் கிடக்கு, போய் வேலையை பாருங்கடி. எம்மா என்னம்மா உளர்ற? வாஷிங் மிஷின்குள்ள பாத்திரம் கிடக்கா? உங்களை பெத்ததுக்கு இப்படி பைத்தியமா தாண்டி போகணும். இன்னும் கொஞ்சம் வருஷத்துல தெரு தெருவா பைத்தியமா திரிய போறேன் போல. எம்மா நீ இப்பயே அப்படித்தான் இருக்க, இன்னும் என்ன கொஞ்சம் வருஷம் கழிச்சு பைத்தியமா வேற திரிய போறியா? பேசுவீங்கடி, எல்லாம் பேசுவீங்க. உங்களை எல்லாம் கஷ்டம் தெரியாம வளர்க்குறேன்ல, எல்லாம் என்னையே சொல்லணும். அங்க பக்கத்து தெருவுல போய் வனசா மகளுகளை பாருங்கடி, அவங்க ஆத்தா பாக்குற வேலையோட இவளுக்கு தான் அதிக வேலை பாக்குறாளுக. நானும் தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பெத்து வச்சிருக்கேன் பாரு, ஒரு வேலைக்கு லாய்க்கே கிடையாது. உங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டிட்டு போறவன் என்ன பாவம் செஞ்சானோ. அம்மா உனக்கு வேற வேலையே இல்லம்மா, பக்கத்து வீட்டை பாரு எதிர்த்த வீட்டை பாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது உன் வேலையே. நாங்களும் சொல்லணும்னு நினைச்சு நிறைய சொல்லலாமா? அப்படி என்னடி நான் உங்களுக்கு குறை வச்சுட்டேன்? இங்க சொல்லு பாப்போம், ஏதாச்சும் ஒரு குறை சொல்லு பாப்போம். நீ எங்கேயுமே போகாத, நீ சொன்னி அந்த மனசாக்கா அவங்க வீட்டுல நடக்கிறதே கேளு. சனி ஞாயிறு ஆச்சுன்னா உங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வெளியே எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டு வராங்க. எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ கூட்டிட்டு போறியாமா? ஆமா ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல, உங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு போறேன் வாங்க. அவளுக்கு மகளுக்கு ரெண்டு பேரும் வேலையை ஃபுல்லா பாத்துறாளுக, அதனால அவ சும்மா உட்கார முடியாம இழுத்துக்கிட்டு போறா. நீ எனக்கு என்னடி ஒத்தாசைவா இருக்க? அடியே ஸ்னேகா சும்மா இருடி. நீ எது சொன்னாலும் அம்மா ஒரு குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீ எதுக்கு தேவையில்லாம பேசுற? அத சொல்லுக்கா, அம்மாட்ட பேசுறதே வேஸ்ட்.
வீட்டுக்குள்ள நுழையவே முடியல. நீங்க ரெண்டு பேரும் கத்துறது பக்கத்தெரு வரை கேக்குது. ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு வீட்டுல சந்தோஷமா இருக்கலான்னு வருவேன். நீங்க மூணு பேரும் கத்துறதை கேட்கும் போது அப்படியே எங்கிட்ட ஓடி போயிடலாம் போல தோணுது.
நீங்களாச்சும் அப்படியே ஓடி போயிடலாம். நான் எங்க போறது? இந்த வீட்டுக்குள்ள தானே குப்பை கொட்டி ஆகணும்.
ஆரம்பிச்சிட்டாடா, வந்தது வராததுமா கத்த ஆரம்பிச்சிருவ. ஏண்டி ஒரு நாளாச்சும் என் கூட சண்டை போடாம இருக்கியா?
ஏங்க நான் பேசவே இல்லை, இனிமே வாயை மூடுனபடியே இருக்கேன். போதுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நீ தானே ஒரு அஞ்சு நிமிஷம் வாயை மூடிட்டு இரு பாப்போம்.
அப்பா, அம்மானால ஒரு நிமிஷம் கூட வாயை மூட முடியாது. இதுல எப்படிப்பா அஞ்சு நிமிஷம் வாயை மூடும்?
நம்மளுக்கெல்லாம் தெரியுது, அவளுக்கு தெரியல, அதான் சொன்னேன்.
அப்பாவும் மகளும் கூட்டு சேர்ந்துட்டீங்களே, இப்ப என்னைய பேசதான் செய்வீங்க. நான் போறேன், எனக்கு தலை மேல வேலை கிடக்கு.
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் மாமியா வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா. நினைச்சேன்டி நினைச்சேன், என்னடா மீன் குழம்பு வச்சு இம்புட்டு நேரம் ஆச்சே, இந்த நெட்டவள்ளி இன்னும் காணமே நினைச்சேன். அஞ்சு நிமிஷம் இங்கிட்டு போயிட்டு வர கேப்ல உட்காந்து அமுக்கிக்கிட்டு இருக்கியா? எத்தே, நீங்க வச்ச மீன் குழம்ப நானாச்சும் சாப்பிட்றேன்னு பெருமைப்படுங்கத்த. அப்புறம் நான் கூட நக்கி பார்க்கலன்னு ஃபீல் பண்ணக்கூடாது, பாத்துக்கோங்க. இங்க பாருடி, திங்கிறது மட்டும் பத்தாம கொழுப்பு ஏறி போய் திரியிறியாடி. இங்க பாருங்கத்த, சாப்பிடும்போது சண்டைக்கு வராதீங்க, சரியான கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க. ஏண்டி சமைச்ச பாத்திரம்லாம் அம்பிட்டு கிடக்கு, எடுத்து விளக்கி போட்டுட்டு அப்புறம் மெதுவா உட்காந்து சாப்பிட வேண்டியதானடி. சாப்பிட தட்டும் கூட இல்லத்த. நானே இந்த ரெண்டு தட்டையும் கழுவி சோறை போட்டு நான் உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் உங்களை ஏதாச்சும் சொன்னேனா? ஏன் சமைச்சதை மட்டும் மேடத்துக்கு பத்தலையோ? நான் சோறை போட்டு வாயில அமுக்கி விடணுமோ? சீச்சி, அப்படிலாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். அவ்வளோ கெட்ட மருமகள்லாம் நான் இல்லை. இந்த வீட்டில் நானே ஒரு ஆளா கிடந்து சாக வேண்டியதா இருக்கு. இந்த மருமகக்காரி வந்தாலாச்சும் நம்மளுக்கு வேலை குறையுன்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா ஒன்று கூட வந்து உட்காந்துக்கிட்டு வேலையை தான் வச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு அவன் வரட்டும், ஊர்ல சிரிக்கியா உன்னை கட்டிட்டு வந்தான்ல, வரட்டும் அவன் இன்னைக்கு. உங்க மயன் வர நைட்டு பத்து மணி ஆயிரும், அதுக்குள்ள நீங்க கொரட்டை விட்டு தூங்கிடுவீங்க. அப்புறம் எங்கிட்டு நீங்க பேச என்ன பண்ணி தொலைய? நான் பெத்த பாவத்துக்கும் அவனுக்கு உன்னை கட்டி வச்ச பாவத்துக்கு எல்லாம் செஞ்சுதான் தொலையணும். அப்படி மனசு தேத்திக்கிட்டு போங்கத்த. தேவையில்லாம கத்தி கத்தி உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கெல்லாம் சமைக்காம விடுறேன், தெரு தெருவா போய் பிச்சை எடுத்து தின்னு. நானாச்சும் பிச்சையாச்சும் எடுத்து தின்பேன், நீங்க என்னத்த பண்ணுவீங்க? வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கும் சேர்த்து பிச்சை எடுத்து தரேன். மானங்கெட்டவ என்ன சொன்னாலும் பதிலுக்கு பதில் ஒன்று பேசிக்கிட்டே இருக்கா. இவளெல்லாம் என்னத்தை தான் சொல்லி திட்டுறது, கொஞ்சம் கூட ரோசமே வரமாட்டேங்குது. மூஞ்சியையும் முகர கட்டையும் பாரு, பனைமரம் மாதிரி இருந்துக்கிட்டு இவளை என்கிட்ட வாலாட்டிக்கிட்டு திரியிறா. பெத்தா எங்களை செஞ்சாங்கன்னா தெரியல, தொண தொண தொணன்னு பெரிய தொல்லையா இருக்கு. பாவம் எங்க அத்தை, இவளை கூடிய சீக்கிரமாவா மென்டலா போவாங்க. செவரை பார்த்து அப்பதுல இருந்து தனியா பேசிட்டு இருக்காங்க. என் புருஷன் வந்தோடனே சொல்லி மந்திரிக்க கூட்டிட்டு போகணும். யாருடி நான் பைத்தியக்காரியா? உன்னை தான் முத வந்தோடனே மந்திரிக்க கூட்டிட்டு போகணும். சரி வாங்க, உங்க ஆசையை ஏன் கெடுக்க, ரெண்டு பேரும் சோடியா சேர்ந்து போவோம். ஆமா ஆமா, படத்துக்கு போறோம், சோடியா சேர்ந்து போக. உன்கிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை, என் மயன் வரட்டும், அப்புறம் வந்து உன்னை பேசிக்கிறேன்.